ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பரான பிரியாணி ரெசிபி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னால் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வழக்கமான பிரியாணி சாப்பிட்டே போர் அடிச்சிருச்சு, கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இந்த பிரியாணியோட நேம் பார்த்தீங்கன்னா முகல் பிரியாணி தான். இது செய்கிறதுமே ரொம்ப ஈஸி தான். நான் இன்றைக்கி ரெண்டு கிலோ சிக்கனில் தான் இந்த பிரியாணி பண்ண போகிறேன். ரெண்டு கிலோ சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அது கூடவே ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தயிர், இரநூறு கிராம் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு லெமன் ஜூஸ் எடுத்து சேர்த்துக்கிட்டாச்சு. அது கூடவே இந்த கறிக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். அந்த தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே வந்து அந்த கறியோட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். எந்த அளவுக்கு ஊறி வருதோ அந்த அளவுக்கு நம்மளோட கறி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இது கூடவே மசாலாஸுமே நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிட்டு இது கூடவே ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது எம்எல் ஆயிலுமே சேர்த்துக்க வேண்டியதான். நம்ம எந் இந்த பிரியாணிக்கு தாளிக்கவோ எதுவுமே செய்ய போகிறதில்ல. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணுறோம் இல்லையா, இது எல்லாமே தான் இந்த பிரியாணியோட பேசிக் டேஸ்ட்டு. அந்த மசாலாஸ் எல்லாமே கறியோட நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டிருக்கேன். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, புதினா இலைகள் சேர்த்துக்க வேண்டியதுதான். இது கூடவே நம்ம ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்க போகிறோம். ஒரு அஞ்சு நட்சத்திரப்பூ, ஒரு மூணு மராத்தி மொக்கு, ஒரு ஜாதி பத்திரி, பத்து ஏலக்காய், பத்து கிராம்பு, ஒரு இன்ச் அளவுக்கு ஒரு மூணு பட்டை துண்டு, ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள் சாரி ஜீரகம், அது கூடவே பிரியாணி இலை ஒரு நாலு இலை போட்டுக்க வேண்டியதான். நான் ஒரு அரை கிலோ வெங்காயம் எடுத்து அதை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு கொஞ்சம் அளவு வந்து இந்த கறியோடு சேர்த்துக்கிட்டு காரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாலு பச்சை மிளகா மட்டும் எடுத்திருக்கேன். அதையுமே கிள்ளி இது கூட சேர்த்துக்க வேண்டியதான். இது கூட ஒரு ஐம்பது கிராம் அளவு முந்திரி, ஐம்பது கிராம் அளவு பாதாம் எடுத்து ஊற வச்சுருக்கேன். இதை அப்படியே பேஸ்ட் பண்ணி இதையும் அந்த கறி கூட சேர்த்துக்க வேண்டியதான். இது நம்ம பேஸ்ட்டாக சேர்த்தோன்னா இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இதை நம்ம குட்டி குட்டியாக நறுக்கியுமே உள்ளே சேர்த்துக்கலாம். பட் பேஸ்ட்டு சேர்த்தோன்னா அந்த ஃப்ளேவர் எல்லாமே சேர்ந்து அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட் இருக்கும். இதையும் சேர்த்து இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா அந்த கறியோட மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் எந்த டிஸ்டர்பன்ஸுமே பண்ணாமல் அப்படியே விட்டுற வேண்டியதான். இதோட கேப்பில் ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு பாஸ்மதி அரிசியுமே எடுத்து ஊற வச்சுக்கணும். அந்த வீடியோ கிளிப் வந்து நான் சேர்க்க மறந்துட்டேன். அதுக்கப்புறமா ஒரு நல்ல அகலமான பாத்திரம் வச்சு அதில் அஞ்சு லிட்ரு அளவு நல்ல தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அது கூடவே கொஞ்சம் வாசனைக்காக ஹோல் ஸ்பைசஸ், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா தழை, அரிசிக்கு தேவையான உப்பு, அந்த அரிசி எல்லாமே ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரணுங்கிறதுக்காக சும்மா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெயும் லெமன் ஜூஸும் சேர்த்து நல்லா அந்த தண்ணியை கொதிக்க வச்சு, நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா பாஸ்மதி அரிசி, அதையும் இது கூட சேர்த்துக்கிட்டு லைட்டாக ஒரு கிளறு கிளறி ரொம்ப நேரம் விட்டுறாமல் ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வேக வச்சு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது சதவீதம் அளவுக்கு அந்த ரைஸ் நல்லாவே வெந்து நீட்டமாக வந்துடும். அதுக்கு அதுக்கு மேலே கொஞ்ச நேரம் கூட அந்த ஹீட்டில் வச்சுருக்கவே கூடாது. நல்லா கொதிச்சு ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வடித்து வச்சிட வேண்டியதான். அதுக்கப்புறமா நம்ம இப்போ பிரியாணி தம் போட போகிறோம். அதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து அதில் ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் எண்ணெயும் நூறு எம்எல் நெய்யும் சேர்த்துக்கிட்டு நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுருக்கோம் இல்லையா சிக்கன், அதையும் இது கூட சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த எண்ணெயிலே அப்படி வச்சிட வேண்டியதான். ரொம்ப கிளறக்கூடாது, கறி உடஞ்சிரும். லைட்டாக இங்கிட்டு ஒரு பரட்டு அங்கிட்டு ஒரு பரட்டு பரட்டி அப்படியே பரத்தி விட்டுற வேண்டியதான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஊ வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா ரைஸு, அதை ஃபஸ்ட்டு ஒரு லேயர் அந்த கறிக்கு மேலே அப்படியே நல்லா பரத்தி விட்டுறணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஆனியனுமே நம்மக்கிட்ட இருக்குது, அதையும் ஒரு லேயர் மேலே போட்டுட்டு அதுக்கு மேலே கொத்தமல்லி தழையும் போட்டுக்க வேண்டியதான். இந்த ஒரு லேயருக்கு அப்புறமா அடுத்து பேலன்ஸ் இருக்கிற அரிசியையும் மேலே கொட்டி இன்னொரு லேயர் ஃபார்ம் பண்ணி அதே மாதிரியே பொரிச்ச வெங்காயம், போ கொத்தமல்லி தழை எல்லாமே போட்டுட்டு நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வடித்து வச்சிருந்த தண்ணியில் ஒரு கால் லிட்டர் அளவு வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அந்த தண்ணியுமே அது மேலே ஊற்றிட்டு ஃப்ளேவருக்காகவும் அண்டு அந்த கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக குங்குமப்பூ எடுத்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன். அந்த வாட்டரையுமே நம்ம மேலே சேர்த்துக்க வேண்டியதான். உங்ககிட்ட குங்குமப்பூ இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் லைட்டாக லோஸ் ரோஸ் எசன்ஸும் ஃபுட் கலரும் ஆட் பண்ணி அதையுமே நீங்கள் ஊற்றிக்கலாம். ஃப்ளேவருமே சூப்பராகவே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இதை ஃபாயில் கவர் வச்சு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட போகிறோம். டக்கு டக்குன்னு அரிசி ஆறுறதுக்குள்ளேயே இந்த வேலைகள் எல்லாமே வந்து நம்ம பண்ணி முடிச்சிடணும். ஃபாயில் கவர் வச்சு மூடி ஆவி எதுவுமே வெளியே போகாத அளவுக்கு தட்டு போட்டு மூடி ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே எந்த டிஸ்டர்பன்ஸுமே பண்ணாமல் அப்படியே விட்டுற வேண்டியதான். அது தம் ஆகி வரும்போதே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளேவர் எல்லாமே அப்படியே வீடே கம கமன்னு மணக்கும். இந்த தம் உடைக்கும் போது பார்த்தீங்கன்னா செம்ம ஃப்ளேவராக செம்ம சூப்பராக வந்துருந்துச்சு. அரிசியுமே நல்லா நீட்ட நீட்டமாக சூப்பராக வந்துருந்துச்சு. உள்ளே இருக்க சிக்கன் பார்த்தீங்கன்னா செம்ம சாஃப்டாக ஜூஸியாக சாப்பிட்றதுக்கே அப்படியே வித்தியாசமாக செம்மையாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு தடவை இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்ட்டு கண்டிப்பாக கமெண்டில் உங்களோட ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான சூப்பரான ரெசிபிக்கும் இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ஸுக்குமே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.